ஐயோ படபடன்னு இருக்கே, இதை எப்படி சொல்ல போறேனே தெரியலையே. எப்படி இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். நிரஞ்சன் கிட்ட சொல்ல வேணாம், அவன் மனசு கஷ்டப்படுவான். அர்ஜுன் கிட்ட சொல்லலாம். அர்ஜுன்.
அக்கா.
ஆ, அர்ஜுன், நிரஞ்சன் எங்க?
அவன் ட்ரெஸ்ஸு ட்ரையல் பார்க்கறதுக்காக போயிருக்கான். என்னக்கா, என்ன விஷயம் சொல்லுங்க.
அது உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அக்கா, நீங்க ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கீங்க, என்னாச்சுக்கா?
அது அது வந்து அர்ஜுன்,
எதுவா இருந்தாலும் சொல்லுங்கக்கா.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து நிலா எனக்கு கால் பண்ணியிருந்தா.
ம்.
நம்ம பூஜாவும் ஐஷுவும் இங்கே வந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்.
அக்கா, என்ன சொல்றீங்க?
ஆமா அர்ஜுன், நிலா இப்பதான் கால் பண்ணா. அவளே ரொம்ப பதட்டமா பேசுறா. எனக்கு அதுக்கு மேல கை கால்லாம் உதறுது. இந்த விஷயத்தை எப்படி எங்க அத்தை கிட்ட சொல்ல போறேன்னு தெரியல. எல்லாரும் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. எங்க அத்தை வேற கடைக்கு வந்ததுலேருந்து அவங்க ரெண்டு பேரையும் இன்னும் காணோம். ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அப்போ அது பெரிய விஷயமா எடுத்துக்கல, எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு அப்புறமா வருவாங்கன்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் இப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சே, கொஞ்சம் பயமா இருக்கு.
அக்கா அக்கா கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்கக்கா. ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பேசலாம், எல்லாருக்கும் பொறுமையா எடுத்து சொல்லலாம். நீங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க.
ஐயோ அர்ஜுன், என்னால் முடியல. எனக்கு வேற பயமா இருக்கு. எங்க அத்தை என்ன பேசுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோன்னு தெரியல. நிச்சயப்பட்டு எடுக்க வந்திருக்கோம், இது வேற இந்த மாதிரி நடந்துருச்சு. எங்க அத்தை எப்படா ஏதாவது சொல்லலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதுதான் சாக்குன்னு நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினாலும் நிறுத்திடலாம்.
அக்கா, இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, எனக்கே பதட்டமா இருக்கு. எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒன்றும் ஆகாது. ஆமா, அவங்களுக்கு அடி ரொம்ப அதிகமா இருக்கோ?
ஐஷுக்கு பரவாயில்லையா, லைட்டா சின்ன சின்ன காயம்தானா. ஆனா பூஜாக்கு தான் ரொம்ப அடிபட்டிருக்குன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, பூஜாக்கு நிறைய பிளட் லாஸ் வேற ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு பிளட்டெல்லாம் ஏற்றிருக்காங்க. காலில் ரொம்ப அடிபட்டிருக்குன்னு சொன்னா நிலா.
ஐயோ, இந்த டைம்லயே அப்படி ஆகணும்.
சரி அர்ஜுன், இங்கே பேசிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. எல்லாருக்கும் எப்படியாச்சும் போய் பொறுமையாக எடுத்து சொல்லலாம் வா.
சரிக்கா வாங்க, என்ன பண்றது, எல்லார்கிட்டயும் பொறுமையா சொல்லிதான் ஆகணும். சரி வாங்க போலாம்.
யாருன்னா கொஞ்சம் சீக்கிரமா போய் கேளுங்களேன், என் பொண்ணு எந்த ரூம்ல இருக்குதுன்னு.
அத்தை, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்ககிட்ட விசாரிச்சுட்டு வந்துடுறேன். Excuse me
S, சொல்லுங்க.
மேடம், பூஜா ஐஸ்வர்யா ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்தது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி. அவங்க எந்த வார்டில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா?
ஓ, அவங்களா? ஐஸ்வர்யா ரூம் நம்பர் ஃபிஃப்டீனில் இருக்காங்க அண்ட் பூஜா ரூம் நம்பர் செவன்டீனில் இருக்காங்க.
ஓகே மேடம், ரொம்ப thanks.
It's okay.
அத்தை வாங்க போய் பார்க்கலாம்.
ஐசே, ஐஸ்மா, ஐயோ என் பொண்ணு இப்படி கிடக்குறாளே, கண்ணு முழிச்சாளா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலையே. ஐஸ்மா ஏந்திருமா. மம்மி, ஐஸ்மா நல்லா இருக்கிறியாம்மா? உனக்கு எதுவும் ஆகலல்ல? இல்லை மம்மி, எனக்கு எதுவும் ஆகலை. மம்மி, பூஜா பூஜாக்கு எப்படி இருக்கு? பூஜாக்கு ஒன்றும் இல்லைம்மா, பூஜா நல்லா தாங்கிறா. நீ எப்படி மாறுகிற? வலி எதனா இருக்குதா உனக்கு? தலை மட்டும் லைட்டாக வலிக்குது மம்மி, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஐஷு, உடம்பு இப்போ பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல அத்தை, இப்போ நல்லா இருக்கு. ஏம்மா கொஞ்சம் பார்த்து கார் ஓட்டியிருக்கலாம்ல? இல்லை சித்தி, பார்த்து தான் ட்ரைவ் பண்ணேன். ஏதோ எனக்கு எனக்கு சொல்ல தெரியல, சடனாக இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ வீட்டில் இருந்து எங்கள் பின்னாடியே தானே கிளம்புன. நாங்கள் எப்போவோ போய் சேர்ந்துட்டோம். உன் காரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் எங்கள் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா ஆளையே காணோம். எங்கே போன நீ? அது அத்தை, நாங்கள் வந்துட்டே இருந்தோம். நடுவில் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருந்ததா, அதனால் காரை நிறுத்திட்டு நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம். அப்போதான் இந்த ஆக்சிடெண்ட் நடந்தது. ஒழுங்காக எங்கள் கூடவே வந்திருந்தா இதெல்லாம் உனக்கு தேவையா? எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க நீ? இப்போ உன்னால் பாரு எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய சங்கடம் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நீ வேணும்ட்டே பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அண்ணியே, எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க? என் பொண்ணே முடியாம பத்துனுக்குது, நீங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்றீங்க. நான் ஒன்றும் தேவையில்லாதெல்லாம் பேசல, உண்மையை தான் சொல்றேன். நம்ம கூடவே வந்திருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா? இத்தனை பேர் வராங்க, அங்கே போய் ஏன் ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரமாட்டோமா என்ன? உன் பொண்ணு சொல்கிற கதையெல்லாம் நீ நம்பு, என்னால் நம்ப முடியாது. எனக்கு தெரிஞ்சு இவ ஏதோ வேணும்ட்டே தான் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஏதோ எதிர்பாராத விதமாக நடந்துருச்சுன்னு சொல்கிறாள், நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? விடுங்க, அவளுக்கு மனசு இன்னும் கஷ்டமாக போகுது. நீங்கள் பாருங்க அண்ணி, இவளை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாது. இவ இந்த மாதிரி நிறைய வேலையை பார்த்துருக்கா. ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துக்கு தடங்களே இவ தான். அதனால தான் எனக்கு என்னவோ டவுட்டாகவே இருக்கு. அத்தை, வேணும்ட்டே யாராச்சும் காரை கொண்டு போய் எங்கேயாவது இடிப்பாங்களா? என்னை பார்த்து ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க? நீ எதுக்கும் அஞ்சுறவளே கிடையாது, அதனால தான் சொல்கிறேன். வரதுன்னா எங்கள் கூடவே வந்திருக்கணும், இல்லையா வீட்லேயே இருந்திருக்கணும். தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. என் பொண்ணே கஷ்டத்துல இருக்கிறா, இது தெரியாம நீங்க வேற. யாராச்சும் வேணும்ட்டே வண்டி இட்டுன்னு போய் இடிப்பாங்களா? தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தாதீங்க. எனக்கு என்னவோ இவன் மேல சந்தேகமாக தான் இருக்கு. கொஞ்சம் நீங்க வெளியே போறீங்களா? உண்மையா சொன்னா அம்மாக்கு பொண்ணுக்கும் கோவம் வருதா? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவானா, அந்த மாதிரி ஒரு நாள் உண்மையெல்லாம் வெளியே வரதான் போகுது. உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணம் பண்றதுல இஷ்டமே இல்லை. ஏதேதோ சொல்லி சொல்லி தடுத்துட்டே இருந்தா கடைசியில நிச்சயம் நடக்கிற வேலையில இப்படி வந்து படுத்துட்டா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போய் சொல்லி. அத்தை, நான் ஏன் அத்தை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போய் சொல்ல போறேன்? பின்ன நீ யார் கூட வந்து அட்மிட் ஆயிருக்க? பூஜா கூட. அது எப்படி ஒரே ஒரு கார்ல நீங்க மட்டும் ரெண்டு பேர் தனியா வருவீங்களா?
ஏன் நாங்கள் வந்த வண்டியில் இடம் காலியாக தானே இருந்தது, எங்கள் கூட வந்திருக்கலாம்ல. நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்கன்னா ஏதோ பிளான் தானே பண்ணியிருக்கீங்க. ஒரு வாரமாக நானும் உன்னை கவனிச்சிட்டே தான் இருக்கேன். தேவையில்லாத சண்டை இழுக்கிறது, கிருத்திகா கிட்டேயும் நிலா கிட்டேயும் எப்போ பார்த்தாலும் வம்பு இழுக்கிறது, பத்தாதுக்கு கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு வந்து என்கிட்டே ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது. அத்தை, கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னது பூஜா வந்து நிரஞ்சன் ஆசைப்படுறான்னு சொல்லி தான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த பிளான்லாம் போடலை அத்தை, எங்களை நம்புங்க. வாயை மூடு. பூஜாக்கு பிடிக்கும் பூஜாக்கு பிடிக்கும்னா என் பொண்ணுக்கு கூட தான் பிடிச்சிருக்கு, நிரஞ்சனுக்கு என் பொண்ணு தானே பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் மனசார விரும்பி கல்யாணம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஏதோ பண்ணி நிறுத்தலான்னு பார்க்குறியா? நீயும் ஒரு பொண்ணு தானே, எதுக்கு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணும்னு இப்படி அலையிற? சொப்னா, ஏம்மா டென்ஷன் ஆகுற? ஏதோ அவங்க கோவத்தில் பேசியிருப்பாங்க, அதுக்குன்னு இப்படியெல்லாம் நினச்சிருப்பாங்கன்னு அது தோணலம்மா. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாத. அண்ணி, இவளை பற்றி உங்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், எனக்கு நல்லாவே தெரியும். இவளுக்கு வேணும்னா இவ என்ன வேணாலும் செய்வா. ஒரு வாரமாக என்கிட்டயே வந்து கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லாமல் சொல்கிறா. பொண்ணு பெத்த எனக்கு எப்படி இருக்கும்? அதான் கடவுளாக பார்த்து இவளை ஹாஸ்பிட்டல் பெட்ல இட்டுன்னு வந்து படுக்க வச்சுட்டான். இந்தாம்மா போதும் நிறுத்துறியா? தயவு செஞ்சு இந்த ரூம்ல இருந்து வெளியே போயிடு. நானும் போனா போது போனா போதுன்னு பாக்குறேன், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி என் பொண்ணை கஷ்டப்பத்தினுங்கிற. அவளை உடம்பு சரியில்லாம பத்துனுங்கிறா, பத்தாத்துக்கு நீ வேற பேசி பேசி அவன் மனசை கஷ்டப்பத்தினுங்கிற. மரியாதையா இந்த ரூம் விட்டு வெளியே போயிடு. அக்கா, நீங்களும் ஏன்க்கா டென்ஷன் ஆகுறீங்க? அவங்க ஏதோ கோவத்துல பேசுறாங்க. பாரு, உனக்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கும் அவளுக்கும் தான் பிரச்சனை. உன் பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசினா நீ அமைதியா இருப்பியா? கோவத்துல பேசுறாளாம் கோவத்துல. என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, நாங்களே இடிஞ்சு போய் உக்காந்துக்கிறோம், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்றா. நானும் எவ்வளவுதான் பொறுத்து போறது? எவன் இருந்தா எனக்குன்னா எவன் செத்தா எனக்குன்னான்ற மாதிரி பேசுறா. என் பொண்ணுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவ பொண்ணு கல்யாணத்தை நடத்திடணும். ஓ, இப்பதான் புரியுது, இதுல அம்மாவும் கூட்டு கலவாணியா? பாரு, தேவையில்லாத வார்த்தையை விடாத சொல்லிட்டேன். ஒழுங்கா இப்ப இந்த ரூம்ல இருந்து வெளியே போயிடு. சி, எவ்வளோதான் நல்லா பார்த்துக்கிட்டாலும் அவங்க புத்தியை காட்டுறாங்க பாரு. இவளை பார்க்க வந்ததுக்கு என்ன சொல்லணும்? ஏன்க்கா கோவத்துல இப்படி வார்த்தையை விடுறீங்க? அவங்க பாருங்க கோச்சிட்டு போயிட்டாங்க. பின்ன அவ பேசுறதுக்கெல்லாம் நான் கம்முன்னு காது குத்து கேட்டுன்னு இருக்கணும்ன்றியா? வாயை மூடி நிக்கிறதா இருந்தா நில்லு, இல்ல நீ அவ பின்னாடியே போ. நீங்க வேற நிலமை தெரியாம பேசிட்டு போறாளுங்க பாரு. இவளுங்களா நல்லா இருப்பாளுங்களா, விளங்குவாளுங்களா? பாத்தி ஆயுஷ்மா எப்படி பேசிட்டு போறா? யார் எப்படி போனாலும் கவலை இல்லை, அவளுக்கு அவ பொண்ணு கல்யாணம் நடந்துடணும் அதான். இதுங்கெல்லாம் ஒரு ஜென்மங்கன்னு நான் கூட்டின்னு வந்தேன் பாரு கூட, என்ன சொல்லணும்? ஏன் மம்மி, ஏன் அத்தை இப்படி என்னை புரிஞ்சுக்காம பேசுறாங்க? நான் நடிக்கிறேன்னு சொல்றாங்க மம்மி. விட ஆயுஷ்மா, அவ கிடக்குறா, அவ சொன்னா எல்லாம் உண்மையாயிடுமா? நீ அதை பத்திலாம் கவலைப்படாதம்மா, நீ பத்து ரெஸ்ட் எடு, உனக்கு ஒன்றும் ஆகாது. நான் போய் அந்த நிலாவை பார்த்தேன், உனக்கு என்ன ஏதுன்னு கேட்டுன்னு வரேன். அப்படியே எப்படி டிஸ்சார்ஜ் பண்றீங்க நான் கேட்டுன்னு வரேன். ம் சரி மம்மி.
பூஜா, என்னம்மா என்ன ஆச்சு? ஷாப்பிங்க்கு போறோம் தானம்மா போனேன். ஏம்மா ஏம்மா இப்படி நடந்தது?
தெரியல டாடி, நானும் ஐஷுவும் அவங்க எல்லாரும் ஷாப்பிங் கிளம்பி போனதும் நடுவில் ஒரு இடத்துல நின்று ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி ஒரு டென் மினிட்ஸில் இந்த ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
நீங்க ஏம்மா தனியா அங்க நின்னீங்க? எங்க கூடவே வந்திருக்கலாம்ல. ஆமா, எங்க கூடவே கார்லயே வந்திருக்கலாம்.
இப்படியெல்லாம் நடக்கும்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
அதெல்லாம் விடுமா, இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல டாடி, ஆனால் கால் தான் ரொம்ப வலிக்குது. என்னால் எழுந்துக்க கூட முடியல டாடி, கால் வலியாக இருக்கு. ஆமாம் டாடி. ஐஷு ஐஷு எப்படி இருக்கா? அவளுக்கு ஏதாவது பெரிய அடியா?
இல்லம்மா, ஐஷுக்கு லேசா தான் அடிபட்டிருக்கு. நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனா உனக்கு தான் இவ்வளோ அடிபட்டிருக்கு.
ஆமாம் பூஜா, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஐஷுக்கு லைட்டா தலையில காயம், அவ்வளோதான்.
நல்ல வேலை ஐஷுக்கு எதுவும் ஆகலை. டாடி, இங்கிருந்து என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க. இங்கே இருக்கவே எனக்கு பயமாக இருக்கு டாடி.
இங்க இருந்தாதான் பூஜா அம்மா உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது தான் நல்லது. ஆமாமா, நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, உன்னை இங்கேயே வச்சு நல்லா பாத்துக்கிறோம். உனக்கு முழுசா குணமாகட்டும், அப்புறமா வீட்டுக்கு போலாம்.
இல்லை அங்கிள், எனக்கு இங்கே இருக்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, அதுக்கு தான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறேன்.
பூஜா, நீ கவலைப்படாதம்மா, உனக்கு எதுவும் ஆகாது. டாடி இருக்க, நான் பாத்துக்கிறேன். நீ நல்லா ரெஸ்ட் எடு பூஜா, எதை பத்தியும் கவலைப்படாத.
ஆமாம் பூஜா, நீ கண்ணை மூடி நல்லா தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு. அப்பதான் சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும். உனக்கு எதுவும் ஆகாது, நாங்களாம் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
பூஜாமா, அப்பா ஒன்னு கேக்குறேன், நல்லா யோசிச்சு தெளிவா பதில் சொல்லுமா.
கேளுங்க டாடி.
எப்படிமா எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது? ஐஷு நல்லா டிரைவ் பண்ணுவா, இது வரைக்கும் சின்னதா கூட ஆக்சிடென்ட் ஆனதில்ல. ஆனா எப்படிம்மா இது நடந்தது?
டாடி, அது வந்து நாங்கள் கார் ஓட்டிட்டு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருந்தோம். அப்போது சடனாக பிரேக் ஒர்க் பண்ணல.
என்ன சொல்ற பூஜா?
ஆமாண்ணா, நாங்கள் வேகமாக வண்டி ஓட்டிட்டு வந்தோம். அத்தை கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு வேகமாக வண்டி ஓட்டிட்டு வந்தா ஐஷு. அப்போ சடனாக பிரேக் பிடிக்காமல் போயிருச்சு. அதனால தான் காரை எடுத்துகிட்டு போய் ஆப்போசிட்டில் வந்த லாரியில் இடிச்சிட்டோம். அது வரைக்கும் தான் டாடி எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. கண்ணு முழிச்சு பார்த்தா நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
சரிம்மா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நல்லா ரெஸ்ட் எடு, நாங்கெல்லாம் இருக்கோம். கண்டிப்பா உன்னை நல்லா பார்த்துப்போம்.
ம் ஓகே டாடி. சார், நீங்கள் பேஷண்ட்க்கு என்ன வேணும்?
நான் இவளோட அப்பா.
அப்படியா சார்? சார், நீங்கள் டாக்டர் போய் பார்க்கணுமா? டாக்டர் வர சொல்லியிருக்காங்க.
ம் சரிங்க.
டாக்டர் ரூம் எங்க இருக்கு?
இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் லெஃப்ட் சைடில் செகண்ட் ரூம்.
சரிம்மா, நாங்க போய் பார்க்குறோம்.
ஓகே சார், பேஷண்ட்க்கு இன்ஜெக்ஷன் போடணும். நீங்கள் அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்கள ரெஸ்ட் எடுக்க விடுங்க. அவங்க சீக்கிரமாக குணமாகணும்னா அவங்க கரெக்டாக ரெஸ்ட் எடுக்கணும்.
சரிம்மா, நீங்க இவங்களை பார்த்துக்கோங்க, நாங்க வெளியே வெயிட் பண்றோம்.
Okay sir.
பூஜாமா, அப்பா வெளியே வெயிட் பண்றேம்மா.
ம் ஓகே டாடி, நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, என் கூடவே இருங்க.
நாங்கள் எங்கேயும் போகல பூஜா, வெளியிலே தான் வெயிட் பண்ணுறோம். நீ நல்லா ரெஸ்ட் எடு.
ம் சரிண்ணா, டாடியை பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு. டாடி வாங்க, போய் டாக்டரை பார்க்கலாம்.
பூஜாமா வரேன், பத்திரம்.
ம்
நிலா, நீங்கள் ஒரு டாக்டராக இருந்து இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி பயப்படுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சார். சார், அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. ஆல்ரெடி இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு கெட்ட சம்பவம் நடந்திருக்கு. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. திரும்பவும் அப்படி ஏதாவது நடந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது சார்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நிலா, அவங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நல்லா இருக்காங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் பயப்படுறீங்க. நீங்கள் ஒரு டாக்டரா இல்லை பேஷண்ட்டோட அட்டெண்டரானே தெரியல, இவ்வளோ பயப்படுறீங்க. எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ளே வரலாங்களா? உள்ளே வாங்க. நீங்கள்?
பூஜாவோட அப்பா, இவங்க ஐஸ்வர்யாவோட அம்மா.
ஓ, நீங்கள் தான் அந்த பேஷண்ட்டோட பேரண்ட்ஸா? Okay okay.
Doctor, எங்க பசங்களுக்கு எதுவும் ஆகலைல? எந்த பிரச்சனையும் இல்லையே?
அவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஐஸ்வர்யான்றவங்க?
அது என் பொண்ணு தான் டாக்டர். எதனா பிரச்சனையா என் பொண்ணுக்கு? என் பொண்ணு நல்லா ஆயிடுவாள?
அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைம்மா. இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். அவங்க கம்ப்ளீட்லி ஆல்ரைட்.
உண்மையாவா டாக்டர்?
ஆமாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கள ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம்.
டாக்டர், அப்போ என் பொண்ணு பூஜா?
சார், அவங்களுக்கு காலில் கொஞ்சம் பலமாக அடிபட்டிருக்கு. அதனால அவங்களுக்கு ரெகுலராக ட்ரீட்மெண்ட்ஸ் பார்க்கணும். அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அவங்க உடம்பு நல்லாக்குன பிறகு தான் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். அது வரைக்கும் அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்.
சார், என்ன இப்படி சொல்றீங்க? அப்ப என் பொண்ணு பெரிய ஆபத்துல இருக்காளா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு காலில் அடிபட்டதுனால கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்க. அவங்களுக்கான மருந்து, மாத்திரை, ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்காக கொடுத்தோன்னா அவங்க கொஞ்ச நாள்லேயே சரியாயிடுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்கள பார்த்துக்க முடியாது. இங்கே ஹாஸ்பிட்டல்லன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அவங்களுக்கு என்னவானாலும் நாங்கள் பார்த்துப்போம். உங்களால் வீட்டில் அந்த அளவுக்கு கேர் கொடுக்க முடியாது. அதுக்கு தான் சொல்கிறேன், ஹாஸ்பிட்டலில் வச்சு நாங்கள் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதான் உங்கள் வீட்டு பொண்ணு நிலாவே இங்கே இருக்காங்களே, அவங்களும் நல்லபடியாக பார்த்துப்பாங்க. கவலைப்படாமல் போங்க சார், பூஜா நல்லாயிடுவாங்க.
ரொம்ப thanks doctor.
It's okay.
நாங்க வரோம் டாக்டர்.
ம் நிலா, என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, பூஜாவும் கூடிய சீக்கிரத்துல குணமாயிடுவா.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. அவ அம்மா இல்லாத பொண்ணு, கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனா இப்போ வலியில அவ இவ்வளவு துடிக்கிறா, கஷ்டப்படுறா. இதை பார்த்துட்டு இன்னுமா நான் உயிரோட இருக்கணும்?
அப்பா, ஏன்பா அப்படிலாம் பேசுறீங்க? பூஜாக்கு ஒன்றும் இல்லை, சரியாயிடுவா. நீங்க வாங்கப்பா, கொஞ்சம் அப்படி உட்காருங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க.
நினைச்சு பார்த்தாலே ரொம்ப வேதனையா இருக்கு அருண். அவளுக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட நான் தாங்க மாட்டேன். ஆனா என் பொண்ணு இந்த நிலைமையில படுத்துட்டு இருக்கா. நான் எப்படி அவளுக்கு ஆறுதல் சொல்றது?
அப்பா, நீங்களே இப்படி உடஞ்சு போய் உட்காந்தீங்கன்னா அப்புறம் தங்கச்சிக்கு யாருப்பா ஆறுதல் சொல்வா? அவகிட்ட நம்ம வீக்கா இருக்க மாதிரி காட்டிக்க கூடாதுப்பா, அப்பதான் அவளுக்கு பயம் இருக்காது.
என்னால முடியலையேப்பா, என்ன பண்றது? என் பொண்ணு இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியலையே. அவங்க கடைக்கு போறாங்கன்னு சொல்றப்பவே நான் வேணான்னு சொன்னேன். இவங்க ரெண்டு பேரும் என் பேச்ச கேட்காம போனாங்க. ஏமா ராஜி, நீயும் தானே கூட இருந்த, அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. ஏற்கனவே பூஜாவோட கல்யாணம் நடக்கலன்னு அவ ரொம்ப வருத்தத்துல இருக்கா. இதுல நிச்சயதார்த்தத்துக்கு துணி எடுக்க அவளுங்களை வேற கூட்டிட்டு போயிருக்க. அவங்க மட்டும் போலனா இந்த மாதிரி நிலைமை ரெண்டு பேருக்கும் வந்திருக்குமா?
நான் என்ன பண்றது, எனக்கு இப்படிலாம் நடக்கும்னே தெரியாது. அவளுங்க தான் சொன்னாலுங்க, நிச்சயத்தை நிறுத்த நாங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுக்கிறோம், கடையில் வந்து ஒரு அமகலம் பண்ணுறோன்னு. அதுக்கோசரம் தான் நானும் கம்முன்னு இருந்தேன். இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் எப்படி நான் வான்னு சொல்லியிருப்பேன்.
அத்தை, நீங்க ஏன் அத்தை அழறீங்க? விடுங்க, ரெண்டு பேரும் நல்லாயிடுவாங்க.
இவங்க இப்படி இருக்கிறதுல நான் வருத்தப்பட்டு இருந்தா பத்தாத்துக்கு இந்த அர்ஜுனோட அம்மா வேற தேவையில்லாம பேசுதுன்னு.
அவங்க அவங்க என்னம்மா பேசுனாங்க?
அதை என்ன கேட்குற, நம்ம ரெண்டு பசங்களும் தேவையில்லாம நடிக்கிறாங்களாம், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு துடிக்கிறாங்க அப்படிலாம் பேசுதுங்க அந்த பொம்பளை.
என்னம்மா ராஜி சொல்ற?
ஆமாண்ணே, அந்த பொம்பளை என்னெல்லாம் பேசு தெரியுமா? ஆரம்பத்துலேருந்து உன் பொண்ணுக்கு என் பொண்ணு கல்யாணம் நடக்கிறதே பிடிக்கல, அதெல்லாம் நிறுத்தத்துக்கு தான் இவளுங்க பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கிறாளுங்கன்னு சொல்லுது.
ச்சே, அந்த பொம்பளை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? இப்படி உயிரை பணைய வச்சு அவனை கட்டணும்னு நினைப்பாங்களா? நான் சொல்றேம்மா, என் பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையே தேவையில்ல. அந்த நிரஞ்சனை விட்டா என் பொண்ணுக்குன்னா வேற மாப்பிள்ளையா கிடைக்காது.
ஆமா, என் தங்கச்சி அழகுக்கு ஆயிரம் பேர் கிடைப்பாங்க. இவனா பெரிய இவனா?
இப்போ சொல்றேம்மா, அந்த நிரஞ்சனுக்கு யார் கூட வேணாலும் கல்யாணம் ஆயிட்டு போட்டோம். ஆனா என் பொண்ணு பூஜாக்கு அவனை கட்டிக்கிறதுல எனக்கு சம்மதமே கிடையாது. என் பொண்ணு அம்மா இல்லாத பொண்ணு. அவ வாழ போற வீட்டுல இருக்க மாமியாரும் மாமனாரும் அவளை அப்பா அம்மாவா பாத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நிரஞ்சனை கட்டினா அவ்வளவுதான், அவ வாழ்க்கையே நரகமாயிடும். கண்டிப்பா அந்த அர்ஜுனோட அம்மா அவளை நிம்மதியா வாழவே கூடாது. அந்த நிரஞ்சன் வீட்லயும் பசங்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய மாட்டாங்க.
இத்த தானே நான் ஆரம்பத்துலேருந்தே இவளுங்கிட்ட சொல்லுங்கிறேன். இவளுங்க எங்க காது குத்தே கேட்க மாட்டுறாளுங்களே. எத்தனை வாட்டி சொன்னாலும் இதுங்களுக்கு புத்தி கேட்ட மாட்டேங்குது.
அத்தை இருங்க, ரெண்டு பேரும் நல்லா சரியாகி வரட்டும், அதுக்கப்புறம் உட்காந்து அவங்க கிட்ட பொறுமையா பேசலாம்.
ஆமாம்மா, வாழ்க்கைன்றன்னா இதோட முடியறதா என்ன? இன்னும் எவ்வளவோ இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரச்சனை பிரச்சனை. இன்னும் அவனை கல்யாணம் பண்ணா என் பொண்ணு வாழ்ந்த மாதிரி தான். ஆனா உன் நாத்தனாருக்கு இவ்வளவு ஆகாதுமா. பணத்தை பார்த்தவொடனே எப்படி மனசு மாறிடுச்சு பத்தியா?
ஆமாண்ணே, அவ எவ்வளோ பேச்சு பேசினா தெரியுமா?
என் ஓரத்தையும் அமைதியா இருக்கா. ஆனா அந்த பொம்பளை அவ்வளோ பேச்சு பேசுதுனே. பொண்ணுங்களை பத்தி எனக்கு தெரியும், இவளுங்க என்ன நல்லா பண்ணுவாளுங்கன்னு எனக்கு தெரியும், இவளுங்க பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறாளுங்க அப்படி இப்படி இருந்தனே. ஹாஸ்பிட்டலுன்னு பார்த்தேன், இல்லைன்னா அவளை கிழி கிழி கீச்சிட்டு இருப்பேன்.
அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு இந்த ஊரே வேணான்னு. பேசாம நான் பூஜாவை கூட்டிட்டு ஊருக்கு போயிடலான்னு இருக்கேன். எங்களுக்கு இந்த ஊரெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்ன அப்பா இப்படி சடனா இந்த முடிவு எடுக்கிறாரு? நம்ம இந்த ஊர்ல இருந்தா தானே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நான் இங்கிருந்து போயிட்டோன்னா அப்புறம் நிலாக்கு வேற யாரு கூடனா கல்யாணம் ஆயிடுமே. இல்ல இல்ல, அப்பா மனசை மாத்தணும். அப்பா அவங்களுக்கு பயந்துட்டு இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா?
பயந்துட்டெல்லாம் இல்லப்பா, இவங்க சகவாசமே வேணாம் தான் ஊரை விட்டு போலான்னு இருக்கேன்.
பூஜாவை இப்படி வச்சுட்டு எப்படிப்பா நம்ம அவ்வளோ தூரம் டிராவல் பண்ண முடியும்? பூஜாக்கு உடம்பு நல்லாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, நீங்க கோவப்படாதீங்க.
எப்படி அருண் கோவப்படாம இருக்க முடியும்? இங்க இருக்கவங்க எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்றாங்க. எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். எல்லாத்தையும் கேட்டுட்டு சகிச்சுட்டு வாழணும்னு எனக்கு அவசியமே இல்லைல்ல. இங்க இருந்தா பூஜா கண்டிப்பா மனசு கஷ்டப்படுவா. அதனாலதான் நான் ஊருக்கு கூட்டிட்டு போயிடலான்னு சொல்றேன்.
இப்ப அவ இருக்கிற நிலைமையில ஊர் ஊரா சுத்திட்டு இருக்க முடியாதுப்பா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். நம்ம என்ன அந்த அரண்மனை வீட்லயா இருக்கோம்? நாம தனியா நம்ம வீட்டில தானே இருக்கோம்.
ஆமாண்ணே, பையன் சொல்றதும் சரிதான். நம்மனா அவங்க வீட்டில் இறங்குறோம், நம்ம தனியாக நம்ம வீடு வாங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கிளம்பணும்னு வச்சுக்கேன், இதுங்க ஆட்டம் ஓவராயிடும். நான் பிரச்சனை வந்தாலும் இங்கே நின்று சாதிக்கணும்ண்ணே.
ஆமாப்பா, அத்தை சொல்றது கரெக்டு தான். எது நடந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண கத்துக்கணும்.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? நிலா, டாக்டர் என்னம்மா சொன்னாரே? பெரியம்மா, அதான் உங்க முன்னாடியே சொன்னாரே, அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு. ஐஷுவை சாயந்தரமே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் இப்போவே போய் பார்க்குறேன். ஆனால் பூஜா ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு இங்கே இருக்கணும்.
எம்மாடி நிலா, பூஜாவை நாங்க வீட்டுக்கு கூட்டின்னு போய் பாத்துக்கிறோமா.
அங்கிள், பூஜா வீட்டுக்கு கூட்டு போய் எப்படி பார்த்துப்பீங்க? அவளுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அவளுக்கு கால் கொஞ்சமாச்சும் சரியானதான் நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் இருந்து பார்த்துக்கிறேன்.
நிலா, நாங்க உங்களை நம்பி தான் விடுறோம். என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கோ.
அருண், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தாராளமாக என்னை நம்பலாம்.